அனைவருக்கும் வணக்கம். இந்த உதாரண வீடியோவில் உதாரண வீடியோவை இதை போட போகிறதில்ல, ஒரு கருத்தாக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம், பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம் என்ற மூன்றும் சேர்ந்து தான் அந்த வீட்டு பலன் நிர்ணயிக்கும். பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம் ஒன்று. உதாரணமாக லக்னத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் லக்னம், லக்னாதிபதி, லக்னத்தினுடைய காரகனான சூரியன், இந்த மூன்றும் இருக்கும் நிலையை பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ளலாம். இதில் லக்னம் முக்கியமா லக்னாதிபதி முக்கியமா அப்படிங்கிறது சிலர்களோட கேள்வியாக இருக்குது. உண்மையை சொல்ல போனால் லக்னம் வலுவாக இருந்தால்தான் லக்னாதிபதி தனது தசையில் நல்ல பலன்களை செய்வார். உதாரணமாக லக்னத்தில் ஒரு சுபர்கள் இருந்து லக்னாதிபதியும் நல்ல நிலையிலிருந்து தசை நடத்தும் போது லக்ன பலன் அந்த ஜாதகருக்கு நல்ல நிலையாக அந்த தசை பற்றி லக்னாதிபதி தசை நல்ல பலன்களையே செய்யும். லக்னத்தில் சனி ராகு அமர்ந்து லக்னாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் லக்னாதிபதி தசையில் நல்ல பலன்கள் நடக்காது. மேலும் ஜாதகரின் வாழ்க்கை தரமும் குறையுமே தவிர மேம்பட்ட நிலைக்கு ஜாதகரால் வர முடியாது. லக்னம் பெறும் முழுத்தன்மையே ஜாதகர் ஒருவருடைய ஒரு ஜாதகருடைய உயர் உயர்வை காட்டும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பலவீனமாக இருப்பார், ஆனால் லக்னம் மிகுந்த சுபத்தன்மையுடன் இருக்கும். அந்த நிலைமையில லக்னாதிபதி பலவீனமான லக்னாதிபதி, அதாவது கெட்டு போன லக்னாதிபதி கூட அந்த ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்களை தரமாட்டார். ஏனென்றால் லக்னத்தை சுபர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். எனவே ஒரு திசை நடத்தும் கிரகத்தின் ஆதிபத்திய வீடு எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டுத்தான் பலன் கூற வேண்டும். லக்ன லக்னம் நன்றாக இருந்து லக்னாதிபதி கெட்டிருக்கும் நிலையில் அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பெருசா வந்து அதாவது தன்னம்பிக்கை சுயமுயற்சி இல்லாவிட்டாலும் ஓரளவு நல்ல நிலையில் தான் இருப்பார். லக்னாதிபதி திசை கூட அந்த ஜாதகரை பெரிதாக கெடுக்காது. ஏனென்றால் லக்னத்தில் சுபர் இருப்பதால். இப்போ இரு இரு ஆதிபத்திய கிரகங்கள்னு எடுத்துக்கோங்க. அதாவது ரிஷப லக்னமே எடுத்துக்கலாம். லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறார். லக்னாதிபதி திசை மிக நல்ல பலன்களை செய்யும். அதே போல லக்னத்தில் குரு இருந்தாலும் லக்னாதிபதி சுக்கிரன் திக்பல அமைப்பிலோ அல்லது பதினொன்றாம் வீட்டிலோ உச்சமாக இருக்கும் நிலையில் தனது தசையில் நல்ல பலன்களை செய்வார். ஏனென்றால் லக்னம் வலுவாக இருக்கிறது. அதே போல ஆறாம் வீட்டில் சனி ராகு இருக்கும் நிலையில் இந்த ரிஷப லக்னத்துக்குரிய சுக்கிரன் தனது ஆறாம் வீட்டு பலன்களை செய்ய மாட்டார். எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சனி ராகு இருந்து ஆறாம் அதிபதி தசை நடக்கும் போது அந்த தசையில் ஆறாம் வீடு ஆறாம் அதிபதி பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் ஆறாம் இடம் கெட வேண்டும், அதாவது எதிரிஸ்தானம் கெட வேண்டும் என்பதற்காக ஆறாம் வீட்டில் இரு பாவர்கள் இணைந்து அந்த வீட்டை கெடுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த பாவகம் கெடும்போது அந்த பாவகாதிபதி அந்த பலன் பலன்களை செய்ய முடியாது. எனவே ஒரு பாவகம் தான் முதன்மையானது என்பது என்னுடைய அனுபவ கருத்து. அதுக்காக பாவகாதிபதி கெட்டுறன்னு சொல்லலை நான். பாவகம் உண்மையிலேயே அவசியம். ஐந்தாம் இடத்தில் சனி, செவ்வாய், ராகு இருக்கிறாங்க. ஐந்தாம் அதிபதி எங்கிருந்தாலும் தன்னுடைய தசையில புத்திர பாக்கியத்தை தரமாட்டார்.
மூன்று பாவ கிரகங்கள் ஒரு பாவகத்தில் இருக்கும்போது அந்த பாவகாதிபதி அந்த பாவகாதிபதி எந்த நிலையில் இருந்து நல்ல நிலையில் இருந்தாலும் அந்த பாவக பலன்களை தனது தசையில் தரமாட்டார். இது போலத்தான் மூன்றாம் இடத்துல மூன்றாம் செவ்வாய் மூன்றாம் இடத்துல பாவ கிரகங்கள் அமர்ந்து மூன்றாம் அதிபதி எங்கிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அதாவது தைரியம் தன்னம்பிக்கை இருக்காது, அந்தஸ்து கௌரவம் புகழ் கிடைக்காது. லக்னம் தான் அந்தஸ்து புகழ் கௌரவத்தை நிர்ணயித்தது என்றால் மூன்றாம் பாவமும் அதற்கு துணை நிற்கும். அதே போல லக்னாதிபதி எந்த வலுவில் இருந்தாலும் ஸ்தான பலம் திருப்பலம் திருப்பலம் போன்ற அமைப்புகளில் இருந்தாலும் லக்கணத்தில் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட பாபர்கள் இருந்தால் அந்த லக்னாதிபதி திசை ஜாதகரை முன்னேற்றாது. ஜாதகர் அது தைரியமானவர், துணிச்சலானவர், துணித்து செயல்படக்கூடியவர், செயல்திறன் மிக்கவர் தான். ஆனால் அந்த லக்ன பாவகம் கெட்டதால், இரண்டு பாவகிரக ஆக்கிரமிப்பால் கெட்டதால் அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி திசையில் நல்ல பலன்கள் நடக்காது. இப்படிதான் பலன் எடுத்துக்கணும். எனவே ஒரு ஆதிபத்திய கிரகத்தை விட அந்த கிரகத்தின் ஆதிபத்திய வீடு என்பது மிக முக்கியமானது. ஒரு லக்னாதிபதியே மிகவும் பாதிக்க அஷ்டமாதிபதியே பாதிக்கப்பட்டிருக்கிறார், கெட்டு போயிட்டார். அஷ்டமஸ்தானத்தை ஒரு குரு குருவோ சுக்கிரனோ பார்க்கும்போது அந்த அஷ்டமாதிபதி அந்த தன தசையில் பெரிய பேயாட்டமெல்லாம் ஒன்றும் ஆடமாட்டார். ஏனென்றால் எட்டாம் இடத்தை ஒரு சுபர் பார்ப்பதால் எட்டாம் இடம் வலுத்திருக்கும் நிலையில் அது ஆயுள் கண்டத்தையோ மற்ற விபத்து போன்ற அமைப்புகளையோ பெரிதளவில் தரமாட்டார். இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்பதாம் இடத்துல சனி, சிம்மத்துல சனி ராகு இருக்கு. அது எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ஆதிபத்திய வீடாக இருந்தாலும் சரி, சிம்ம அந்த சிம்மாதிபதி சூரியன் வேறு எங்கிருந்து கிரக எங்கிருந்து தசை நடத்தினாலும் சூரிய தசையில் சூரியனுடைய காரக விஷயங்களும் ஆதிபத்திய விஷயங்களும் அந்த ஜாதகருக்கு அறவே கிடைக்காது. சிம்மத்துல சனி ராகு இருந்தாலே தந்தையாருக்கு ஆகாதுன்னு முழுசு முழுசா சொல்லிடலாம். சிம்மாதிபதி சூரியன் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த சூரிய தசையில் ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்காது. ஏனென்றால் அந்த சிம்மத்தை சனி ராகு இரண்டு ப இரு கிரகங்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். எனவே ஒரு பாவகாதிபதி நல்ல நல்ல பலன்களை செய்ய வேண்டும் என்றால் அந்த பாவகத்தில், அதாவது தசை நடத்துகின்ற அந்த பா கிரகத்தின் ஆதிபத்திய வீட்டில் அந்த பாவகத்தில் பாவ கிரகங்கள் அமரக்கூடாது. சுபர்கள் பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, சுபர்கள் பார்த்தால் கூடுதல் நன்மை, சுபர்கள் இருந்தாலும் கூடுதல் நன்மை. ஆனால் பாபர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாபர்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த பாவகம் நசியவே செய்யும். இரண்டாம் இடமான இரண்டாம் இடத்தில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டாம் அதிபதி உச்ச நிலையில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இரண்டாம் அதிபதி திசையில் அந்த ஜாதகருக்கு பொருளாதார மேன்மையெல்லாம் கிடைக்காது. இப்போ போதா குறைக்கு அடுத்து வருகின்ற ராகு தசையும் நல்ல பலன்களை செய்யாது, சனி தசையும் நல்ல பலன்களை செய்யாது. இப்படிதான் பலன் கொஞ்சம் மைனூட்டாக எடுக்கணும்னா இப்படிதான் போகணும். இந்த ஆறாம் இடத்தை சொன்ன மாதிரி ஆறாம் இடத்தில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்கள். ஆறாம் அதிபதி வேறு எங்கு வேணாலும் இருந்து தசை நடத்தி விட்டு போகட்டும். இந்த ஆறாம் அதிபதி திசையில் ஜாதகருக்கு கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கங்கள் பெரிய அளவில் நடக்காது. ஏனென்றால் எதிரியை வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய ஆறாம் இடம் முழுசாக நசிந்து விட்டது இந்த சனி ராகுவின் இருப்பால். ஆனால் அதே சமயத்தில் ராகு சனி திசைகள் வரும்போது அந்த ஜாதகர் ரோட்டுக்கு கூட வந்துடுவார்.
இந்த மைனூட்டாக யோசிச்சிங்கன்னா புரியும். அதாவது ராகு சனியுடன் இணைந்து தசை, ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு சனியுடன் இணைந்து தசை நடத்தும் போது அந்த ஜாதகர் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார். ஆனால் ஆறாம் அதிபதி திசையில் அந்த பலன்கள் நடக்காது. எனவே ஆறாம் வீட்டு பலன்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஆறில் சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் அமர்ந்து அவர்களுடைய தசை வராமல் இருந்தால் அந்த ஜாதகர் கடன் நோய், பெரிய நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலத்திலிருந்து தப்பிச்சுக்குவார். ஆனால் எட்டாம் இடம் அப்படி இல்லை. எட்டாம் இடத்தில் சனி ராகு அமரவே கூடாது, கண்டிப்பாக ஆயுளை கெடுக்கும். எட்டாம் இடத்தில் சனி ராகு அமர்ந்து எட்டாம் அதிபதி எங்கிருந்தாலும் கொஞ்சம் அதாவது ஆயுளை பெருசாக வளர்க்க மாட்டார். இதுக்கு எல்லாத்துக்கும் விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா சுபரின் தொடர்பு மட்டும்தான். எனவே ஒரு பாவக கிரக கிரக தசைக்கு பலன் கூறும்போது அந்த பாவகம் எப்படி இருக்கிறது, அந்த பாவகாதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை கணித்து விட்டு தான் பலன் கூற வேண்டும். தசை நடத்தும் கிரகத்தின் ஆதிபத்திய வீடு சுபத்தன்மையுடன் இருக்கிறதா, பாபத்தன்மையுடன் இருக்கிறதா, ஓரளவு சுபத்தன்மையுடன் இருக்கிறதா, மிகுந்த பாபத்தன்மையுடன் இருக்கிறதா, இது எல்லாமே மைனூட்டாக கால்குலேஷன் போட்டு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். எனவே லக்னம் முக்கியமா, லக்னாதிபதி முக்கியமான, ரெண்டும் முக்கியம்தான். லக்னம் லக்னாதிபதி ஒரு ஜாதகரை செயல்பட வைக்கும், அதாவது ஒரு ஜாதகரை அதாவது தூண்டும், சும்மா இருக்க வைக்காது. அதாவது ஜாதகர் துணிந்து செயல்படக்கூடிய ஆற்றலை அந்த லக்னாதிபதி தரும். ஆனால் லக்னம் மட்டுமே அந்த ஜாதகர் பெரும் அதன் அந்த ஜாதக ஜாதகரின் செயல்பாடுக்கு உண்டான வெகுமதியை தருவது லக்னம் மட்டுமே. லக்னத்தில் சுபர்கள் இருக்கும்போது அந்த லக்னாதிபதி திசை லக்னாதிபதி நன்றாக இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னாதிபதி திசை நன்றாகவே இருக்கும். ஆனால் லக்னாதிபதி நன்றாக இருந்து லக்னத்தில் ஒன் இரண்டுக்கு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பாபர்கள் அமரும் நிலையில் ஜாதகர் என்னதான் அதாவது திறமையானவராக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அது அனுகூலங்கள் என்கின்ற அதிர்ஷ்டங்கள் கிடைக்காது. புரியுதுங்களா? எனவே ஒரு தசை நடத்தும் கிரகத்துக்கு பலன் கூறும்போது அந்த கிரகத்தின் ஆதிபத்திய வீடு எவ்வாறு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் நாம் அந்த தசை நடத்தும் கிரகம் நல்ல பலனை செய்யுமா கெட்ட பலனை செய்யுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உதாரணமாக அதாவது விருச்சிக லக்னமே எடுத்துக்கோங்க. அஞ்சாம் வீட்டில் சனி செவ்வாய் ராகு இருக்கார், குரு தசை வருது. அந்த குரு தசை நல்ல பலன்களை அஞ்சாம் வீட்டு பலன்களை செய்யாது, ரெண்டாம் வீட்டு பலன்களை வேணா செய்யும். ஏன்னா ரெண்டாம் வீடு நல்லா இருக்கு இல்லைங்களா, ரெண்டாம் வீட்டு பலன்களை செய்யும். இதே ஒரு ஆதிபத்திய பலனுக்கு சூரிய சந்திர கடகசிம்ம லக்கணத்துக்கு லக்கணத்தில் சனி ராகு அமர்ந்திருக்கும் நிலையில் லக்னாதிபதியான சூரிய சந்திர திசையில் நல்ல பலன்களை அவர்களுக்கு செய்யவே செய்யாத அவருடைய தசையில். எனவே தசை நடத்துகின்ற ஆதிபத்திய கிரகத்தின் வீட்டில் சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருந்து அந்த வீட்டை கெடுத்திருக்கிறார்களா, அல்லது சுபர்கள் போன்ற பாவ சுபகிரகங்கள் அந்த வீட்டில் இருந்தோ அல்லது பார்த்தோ அந்த பாவகத்தை வளர்த்திருக்கிறார்களா என்று கணித்து விட்டு தான் நடக்கும் தசைக்கு பலன் கூற வேண்டும். நன்றி, வணக்கம்.